ஹமாஸ் அமைப்பினரால் பிடித்துச் செல்லப்பட்ட பணைய கைதியொருவரை முன்னூற்றி இருபத்தி ஆறு நாட்களின் பின்னர் இஸ்ரேல் பாதுகாப்பு படை மீட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் சைபர் ஏழு சைபர் இரண்டு சைபர் நான்கு ஒன்று சைபர் நான்கு ஒன்று.
ஹமாஸ் அமைப்பினர் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் மாதம் ஏழாம் திகதி இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தியதுடன் இஸ்ரேலிலிருந்து இருநூற்றி ஐம்பத்தொரு பேரை பணைய கைதிகளாக பிடித்துச் சென்றனர். எனினும் ஒப்பந்த அடிப்படையில் நூற்றி ஐந்து பணைய கைதிகளை இஸ்ரேல் மீட்டதுடன் மீட்பு நடவடிக்கை மூலம் மேலும் எட்டு பணைய கைதிகள் மீட்கப்பட்டனர். எனினும் நூற்றி பத்துக்கும் மேற்பட்டோர் இன்னும் பணைய கைதிகளாக ஹமாஸ் பிடியில் உள்ளதாகவும் அதில் சிலர் உயிரிழந்திருக்கலாம் எனவும் இஸ்ரேல் தெரிவிக்கிறது. இந்நிலையில் கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் ஏழாம் திகதி ஹமாஸ் ஆயுத குழுவினரால் பிடித்துச் செல்லப்பட்ட பணைய கைதி ஒருவரை முன்னூற்றி இருபத்தி ஆறு நாட்களின் பின்னர் இஸ்ரேல் மீட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதே நேரம் காசாவில் உள்ள தங்களது பணியாளர்களின் செயற்பாட்டை மறு அறிவிப்பு வரை ஐக்கிய நாடுகள் சபையின் உலக உணவு திட்டம் நிறுத்தியுள்ளது. இஸ்ரேலிய சோதனை சாவடிக்கு அருகில் தங்களது அதிகாரிகள் சென்ற வாகனத்தின் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதாக அந்த அமைப்பு தெரிவித்துள்ளது. இந்த விடயம் தொடர்பில் அறிக்கை ஒன்றை விடுத்துள்ள உலக உணவு திட்டம் மனிதாபிமான உதவிகளை கொண்டு சென்ற பாரவூர்திகளை இலக்கு வைத்து குறித்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் இந்த விடயம் தொடர்பில் இஸ்ரேலிய பாதுகாப்பு தரப்பினர் பதில் எதுவும் வழங்கவில்லை. மனிதாபிமான உதவி பொருட்களை கொண்டு செல்வதற்கு அனுமதி பெற்றிருந்த போதிலும் இந்த தாக்குதல் சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக உலக உணவு திட்டம் சுட்டிக்காட்டியுள்ளது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.